Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வேலைக்கு போய்ட்டு வர பெண்களுக்கெலாம் இது ரொம்ப ஈஸியானது. இப்போ இதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ அது கூடவே அஞ்சு வரமிளகாவை சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூடவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ இதை நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் மூணு காஞ்ச மிளகாய், நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த சட்னி இந்த தாளிப்போடு சேர்த்துக்கலாம். இது வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.